அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏப்ரல் இருபத்தி ஆறும் திருக்கணிதத்தின்படி மே பதினெட்டாம் தேதியும் பெயர்ச்சியாக இருக்குது. இந்த ராகு கேது பெயர்ச்சியில் இன்னைக்கு நம்ம எந்த ராசி பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகர ராசியினுடைய ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, அது குறித்தும் நம்ம விரிவாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசி அன்பர்களை பொறுத்தளவில் இந்த ராகு கேதுவால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உண்டாக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இடம், பூமி, தொழிலில் லாட்ரி அடிக்கக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு இருக்குதுங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சியில் மகர ராசிக்கு நல்ல பலன்களை தான் தரப்போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வருடாந்திர கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது ஆகிய மூன்று பெயர்ச்சிகள் வந்து நடைபெற இருக்குது. இந்த மூன்று கிரகங்களின் மாற்றங்களுமே உலக மக்கள் அனைவராலும் ஆர்வத்தோட கவனிக்கப்படுது. பொதுவாக ராகு கேது பெயர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் தரப்படுது. காலபுருஷ ராசி பன்னிரெண்டாம் வீடு மீனத்துல இருந்து பதினோராம் வீடான கும்பத்துக்கு லாபஸ்தானத்துக்கு ராகு வரப்போகிறாரு. ராகுவை போல கொடுப்பான் இல்லை, கேதுவை போல கெடுப்பான் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாக்கு இருக்கு. அது போல ராகுவை போல ஒரு நற்பலன்களை தரக்கூடிய கிரகம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ராகு கிரகம் போக காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே கேது கிரகம் ஞான காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ராகு பகவான் இந்த ஆண்டு குருவின் விசேஷ பார்வையில் வந்து அமர போறாரு. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மூன்று முறை மட்டுமே இது போன்ற நிகழ்ச்சிகள் வந்து நடைபெறும். ராகு சுப அசுப இரு பலன்களையுமே கொடுப்பாரு. தற்போது குரு பார்வை இருக்கிறதுனால நற்பலன்கள் அதிக அளவில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குதுங்க. ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு ஜாதகரின் வாழ்க்கையையும் திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான கிரகம் அப்படின்னு சொல்லலாம்.
அதுபடி பார்த்தோம் அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்குது. மீன ராசியிலிருந்து ராகு கும்பத்துக்கும், கன்னி ராசியிலிருந்து கேது சிம்மத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. பெரிய பிரச்சனைகளை சந்தித்து மோசமான நிலைகளில் தள்ளப்பட்ட மீன ராசி மற்றும் கன்னி ராசியினருக்கு ஒரு அதிர்ஷ்டமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லுவேன். மிகப்பெரிய சந்தோஷமும் உண்டாகும். அந்த வகையில் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் மகர ராசியினருக்கு ஒரு அமோகமான வெற்றி பலன்கள் கிடைக்குங்க. மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி முடிவடைஞ்சிருக்கு. படாத கஷ்டங்களை எல்லாம் பட்டு விட்டீங்க. இனி உங்களுடைய ஐந்தாம் பாவத்தில் பார்த்து கொண்டிருந்த குரு ஆறாம் இடத்துல மறைகிறாரு. இரண்டாம் இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல வருகிறாரு. அஷ்டமத்துல கேது வருகிறார். இரண்டாம் இடத்தில் ராகு வந்து அமரும்போது இரண்டாம் வீட்டின் அதிபதியாக செயல்படுவார். இரண்டாம் வீட்டினுடைய அதிபதி சனி பகவான் அசுப கிரகமாக செயல்பட போறதில்லைங்க. குருவின் பார்வையில வந்து சனி அமர்றதுனால குரு சண்டால யோகமாக மாறப்போகுது. நம்ம மேலும் மேலும் மெருகேற்றி கொள்வதற்கும் விரிவுபடுத்தி கொள்வதற்குமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகுது. தனம், குடும்பம், வாக்கு மூன்று வாக்கியங்களுமே விஸ்தாரமான வெற்றியை நீங்க பெற போறீங்க. பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடந்தேறும். கொடுத்த வாக்கின சமுதாயத்திலையும் சரி குடும்பத்திலையும் சரி காப்பாற்றக்கூடிய காலகட்டமாக இது அமைய போகுது. ராகு பகவான் குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் போது ஒப்பந்தங்கள் மூலமாகவும் வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாகவும் வெற்றி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இரவு நேரத்தில் அழுது கொண்டிருந்த நிலையெல்லாம் மாறி பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வு உண்டாகக்கூடிய ஒரு நல்ல நேரமாக உங்களுக்கு அமைய போகுது. சதயம் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் போது தொழில் துறையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை காண்பீங்க. குரு பார்வை கிடைக்கிறதுனால ராகு கெடுதலான சுபாவங்களை இழந்து மகர ராசியினருக்கு பாசிட்டிவான விஷயங்களை கொடுப்பாருங்க. மேலும் இடம், பூமி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழிலில் அபிவிருத்தி, தொழில் விஸ்தாரம், தாய்க்கு அரசு துறை வேலைவாய்ப்பு, பூர்வீக சொத்துக்கள் இது போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு கொடுக்க ராகு கேது பெயர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. ஏழரை சனியிலிருந்து விடுதலை, இது நாள் வர சந்தித்த தோல்விகள், துன்பங்கள் சந்தோஷமாக மாற்றுவதற்கான காலகட்டமாக இது அமையும். அஷ்டமஸ்தானத்தில் கேது வருவதனால அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சட்டவிரோதமான விஷயங்கள் செய்கிறத தவிர்த்து கொள்வது நல்லது. இல்லாவிட்டாலும் அபராதம் கட்டும் நிலை ஏற்படலாம். குழந்தைகள் தொழில் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவைங்க. புதிய முயற்சிகளை மேற்கொள்வது, பிள்ளைகளின் புதிய அறிமுகங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமைய போகுது.
இளம் வயதில் இருப்பவங்களா இருந்தீங்கன்னா புதிய உறவுகளில் மிக கவனமாக இருக்கக்கூடிய சூழல் வந்து உண்டாகுங்க. நண்பர்களிடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். மாணவர்களை பொறுத்தளவில் உங்கள் கல்வி வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்டு வழி நடத்தினீ வழி நடந்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக இருப்பீங்க. திருமண பாக்கியம் உங்களுக்கு விரைவில் நடைபெறலாங்க. சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்வது கைமேல் பலன் தரும் அப்படின்னு சொல்லுவேன். ஆஞ்சநேயர் வழிபாடும் அனுமன் சாலிசா பாராயணம் செய்கிறது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு தரும். பிள்ளையார் மகா கணபதி வழிபாடு, மனித தலை இல்லாத கடவுளை வணங்குறது உங்களுக்கு ஒரு நற்பலனை தரும். மருத்துவ உதவி தேவைப்படுவங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகவும் நற்பலன்களை வழங்குவார். நன்றி, வணக்கம்.